Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? குட்டி ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி செய், முயற்சி செய்ங்கிற குட்டி ஸ்டோரி ஒன்று பார்ப்போம். போகலாமா? ஒரு ராஜாவுக்கு 2 கிளி குஞ்சுகள் வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டிற்கும் பறக்கவும் பேசவும் பயிற்சி கொடுக்க சொன்னார் ராஜா. அதில் ஒரு கிளி நன்றாக பறந்து அந்த பறக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளையும் பேசவும் ஆரம்பிச்சது. என்ன குட்டீஸ், நீங்களும் கிளி வளர்த்துக்கீங்களா? சொன்னதை சொல்லுமா கிளி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நாம் என்ன சொன்னாலும் அதை கேட்டு திரும்ப அப்படியே சொல்வதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி தானே? நானும் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் கிளி வளர்த்துருக்கேன். சரி சரி, இன்னொரு கிளி என்ன ஆச்சுன்னு தானே நினைக்கிறீங்க? அதுதான் பேசவே இல்லையே. ஒரு மரக்கிளையில் உட்கார்ந்தபடியே இருந்தது, பறக்கவும் இல்லை. ராஜா பெரிய பெரிய நாணிகளை கொண்டு பயிற்சி கொடுத்து பார்த்தாரு, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை கேள்விப்பட்ட ஒரு விவசாயி ராஜாவிடம், நான் அந்த கிளியை பறக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் காலை ராஜா கண் விழிச்சு பார்த்தபோது அந்த கிளி வந்து மரத்தை சுற்றி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்துச்சு. ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே ஆச்சரியம். இந்த அற்புதம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விவசாயிட்ட வந்து பணிவோடு கேட்குறாரு. உடனே விவசாயி, ரொம்ப சுலபமான காரியம் அரசே, நான் மரத்தில் ஏறி என்ன செஞ்சேன் தெரியுமா? அந்த பறக்காத கிளி உட்கார்ந்திருந்த கிளைய வெட்டி விட்ட, கீழே விழ போறோன்னு தெரிஞ்சோன்னே தட்டு தடுமாறி பறக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொன்னார். உடனே விவசாயியோட செயலை பார்த்து அதுக்கு பாராட்டி வெகுமதிகளை கொடுத்து தன் அரண்மனை காவலாளியாக பணியை அமர்த்தினார். அருமையான குட்டி செல்வங்களே, இப்படித்தான் நாமும் பல நேரத்தில் அந்த பறக்காத கிளியை போல ஒரே இடத்துல அமர்ந்து கொண்டு கடவுள் நமக்கு கொடுத்த திறமையை உணராம என்னால் முடியாது, எனக்கு பயமாக இருக்கிறது என்று எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்து விடுகிறோம். முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறி சென்றால் வெற்றி கனியை பறிப்பது நிச்சயம் குட்டீஸ். ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் திறமைகளை கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்தி பாருங்க. அவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஆமென்.